அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிகளில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே வினை பயனா அறுக்கக்கூடிய வியாழன் பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல பலன்களாக இருக்கா, சுப பலன்கள் இருக்குமா, நல்ல தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் செய்யலாமா அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. தனுசு ராசிக்காரர்கள் என்றால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்காரு. நடந்து செல்லக்கூடிய இடமெல்லாம் நந்தவனமாக பூத்து சிரிக்கும் காலம் இது அப்படின்னு தான் நாம தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லணுங்க. எந்த தொழிலை தொட்டாலுமே ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதா இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். உங்களுடைய செல்வாக்கும் புகழும் வெளியிடங்கள்ல கொடி கட்டி பறக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் நான் இந்த தொழிலெலாம் செஞ்சேன், எனக்கு இவ்வளவு லாபம் கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அதையெல்லாம் மாற்றக்கூடியதா இந்த காலம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க. அதே போல் நினைத்ததை நடத்தி முடிப்பதற்கு உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. சந்திர பகவான் வியாபார வெற்றிக்கு உறுதுணையாக நிற்கிறாரு. விவசாய தொழிலில் ஆர்வம் காட்டுவீங்க. தோப்பு குத்தகை மூலமாக வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பழைய கடன்களை அடைப்பீங்க. செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருக்காரு. நில விற்பனை அமோகமாக நடக்கும். ஆன்லைன் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்வீங்க. ஐடி ஊழியராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் சம்பள உயர்வு பெறுவீங்க. புதிய வீடு கட்டி பழைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்வீங்க. புதன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. வழக்கறிஞர்கள், கல்லூரி விரிவுரையாளர்கள் தங்களுடைய புகழை நிலைநாட்டக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். வேலை தேடியவர்களுக்கு நல்ல செய்தி கண்டிப்பாக வரும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் கண்டிப்பாக அகலும் என்றே சொல்லலாம். குரு ஆறாம் வீட்டில் இருக்காரு. சுபகாரியங்களுக்காக அதிக செலவு செய்வீங்க. வீட்டில் வீட்டில் விருந்து நிகழ்ச்சிகளில் கண்டிப்பாக மகிழ்ச்சி பொங்கக்கூடிய அளவில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அரசாங்க ஆதரவு புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதற்கு வழிவகுக்கும். சுக்கிரன் ஒன்றாம் வீட்டில் இருக்காரு. அழகு பொருள் விற்பனை செய்கிறவங்க, அலங்காரத்துறையில் பொருளாதார முன்னேற்றம் அடையிறவங்க அனைவருக்குமே இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் மனதை இடம் மாற்றி காதலை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ராகு நான்காம் வீட்டில் இருக்காரு. தாயாருக்கு உடல்நிலையில பாதிப்பு சின்ன சின்ன பாதிப்பாக ஏற்படலாம். கேது பத்தாம் வீட்டில் இருக்காரு. சமுதாயத்தில் அந்தஸ்து மிக்க மனிதராக நீங்கள் கண்டிப்பாக காட்சி கொடுப்பீங்க என்று சொல்லலாம்.
வருமானம் உங்களுக்கு திருப்தியானதாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். கணவன் மனைவி இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இந்த வாரம் வருவதற்கான வாய்ப்புள்ளது. பொறுப்புகளை நிறைவேற்றிக் கொள்ள கொஞ்சம் அலை அலைச்சலும் அதிகமான சோர்வும் உண்டாகலாம். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்களுடைய பணியில உதவி செய்வாங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்த்து காத்திருப்பது உங்களுக்கு சிறு ம மன கஷ்டத்தை ஏற்படுத்தலாம். வியாபாரத்தில் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்காது. எனவே இன்று நீங்கள் பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு போதிய அளவு பண வசதி கிடைப்பதால் மன நிறைவு உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் தங்களுடைய பணிகளில் ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. சக பணியாளர்களுடன் பக்குவமாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஒன்பது இது அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் என்று பார்க்கும்போது நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக நன்மையான பலன் இருக்கும். வரவு செலவுல திட்டமிட்டு செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். ராசிக்கு இரண்டு மூன்று அதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. விரும்பிய மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதே போல ஆறாம் அதிபதி சுக்கிரனும் ராசி அதிபதி குருவும் பரிவர்த்தனை பெறுகிறாங்க. கடன் பிரச்சனை உங்களுக்கு உண்டாகும் என்பதால பண விஷயத்துல அதிகமான கவனம் தேவை. பணம் வரக்கூடிய வழி தெரியாது, போகும் வழியும் தெரியாது. சிலருக்கு ஆரோக்கிய கேடு அவ்வப்போது வரும். ஆனால் நீங்கள் பெரிதாக பயந்துக்க வேண்டாம், சரியாயிடும். புதிய எதிரிகள் தலை தூக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். வாழ்க்கை துணை, வியாபார பங்குதாரர்களிடம் கருத்து வேறுபாடு இவையெல்லாம் ஏற்படலாம். வியாபாரத்தில் பொருட்கள் திருட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முதலீட்டாளர்கள் அதிகமான கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. சிலர் பழைய வேலையை ராஜினாமா செய்வாங்க. புதிய வேலை தேடுறவங்க வேலைப்பளு அதிகரிக்கும். புதிய செல்போன் வாங்கலாம். ஞாபக சக்தி உங்களுக்கு சற்றே குறைவாக அமையலாம். மன சஞ்சலம் உண்டாகலாம். தந்தை மகன் கருத்து வேறுபாடு அகலும். திருமணத்திற்கு ஏற்ற காலமாய் இந்த காலகட்டம் அமையுது. அரசியல் பிரமுகர்கள் என்று பார்க்கும்போது கட்சி மாற்றம் எண்ணம் மேலோங்கும். பௌர்ணமி அன்று சித்தர்கள் வழிபாடு செய்வதும் சித்தர்களுடைய ஜீவ சமாதியில வழிபடுவதும் ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல ராசிக்கு ஒன்றில் சூரியன் நின்றால் சுய ஜாதக ரீதியான தோஷங்கள் விலகும். தற்போது கோச்சாரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. இழுபறி நிலையில துரிதமான காரியங்கள் நடைபெறும். நன்மைகள் நடக்கும் நடக்கும். தொட்டது துலங்கும். மன நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில நிலவிய பிரச்சனைகள் தடைகள் அனைத்தும் விலகும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உண்டாகும். வீண் அலைச்சல் மேலும் துக்கம் விலகும். வேலையில பதவி உயர்வு, இடமாற்றம் இவையெல்லாம் ஏற்படும். வியாபாரத்துல முன்னேற்றம், லாபம் இவை அனைத்தும் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த தடை தாமதங்கள் விலகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் சேமிப்பு அதிகரிக்கும். அண்டை அயலாருடன் நல்லிணக்கம் உண்டாகும். வீடு வாகன முயற்சி உங்களுக்கு ஜெயமாகும் என்றே சொல்லலாம். திருமணம் கைகூடி வரும். உயர்கல்வி வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதிர்ஷ்ட பணம் பொருள் உயில் சொத்து இவை எல்லாமே கிடைக்கும். நோய் தாக்கம் குறையும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் அகலும் என்றே சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நன்மைகள் நிறைந்ததாக இருக்கும். மங்களகரமான வாரம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவீங்க. குடும்ப உறவில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் தீரும். காதல் உறவுல விட்டு கொடுத்து செல்லக்கூடிய தைரியமும் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு பாசமும் இருக்கும். தேவையற்ற விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தொழிலில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. பணியிடத்துல கூடுதல் பொறுப்புகளை ஏற்க தயங்காதீங்க. உங்களுடைய நிலை உயரும். ஆரோக்கியத்துல மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. கூடுதல் கவனம் செலுத்தணும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் நான்கு என்று சொல்லலாம். மற்றும் மாணவர்கள், இளைஞர்கள் உங்களுடைய செயல்களில் அதிகமான கவனம் செலுத்தணும். ஏன்னா நீங்கள் கவனம் செலுத்தாதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடினமான நேரத்தில் வாழ்க்கை துணையினோடு வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. புதிய திட்டத்தில் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வீங்க. காதல் விஷயத்தில் அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேண்டாம். இந்த வாரத்தில் ஆன்மீக வழிபாடு, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பு, இவை எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம் என்று சொல்லலாம். பணி சுமை காரணமாக மன உளைச்சலுக்கு ஆளாக வாய்ப்பு இருக்கு. புதிய திட்டத்தில் பணியாற்ற முயல்வீங்க. அலுவலகத்தில் மூத்த நபர்களிடம் இணக்கத்தை பேணுவது நல்லது. காதல் உறவு உங்களுக்கு ஆழமானதாக இருக்கும். நண்பர்களுடைய உதவியா உதவியாளர் உங்களுடைய வேலையை சிறப்பாக முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றது. எந்த நேரத்திலும் பொறுமை மற்றும் நிதானத்தை நீங்கள் கைவிட வேண்டாம், அதுவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு உள்ள வாய்ப்புள்ளது. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக மிதமான பலன்களை உங்களுக்கு காணப்படுகிறது என்றே சொல்லலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் என்னென்ன சொல்லப்படுகிறது என்று கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய மன உறுதியை கைவிடாமல் இருக்கிறது நல்லது. யாருடைய தாக்கத்திற்கும் ஆளாகாமல் உங்களுடைய இலக்கில் முழு கவனம் செலுத்தி செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நி வெற்றி நிச்சயம் என்றே சொல்லலாம். பணியிடத்தில் எதிரிகளினுடைய விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தணும். ஆடை மற்றும் அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. பங்கு சந்தை முதலீடு செய்யக்கூடியவங்கள் நிபுணர்களுடைய ஆலோசனையை பெறுவது நல்லது. வார இறுதியில் உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். அலை அலைகள் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் என்றே சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில்கள் ஒத்துழைப்பால் உற்பத்தி பெருக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய காலகட்டம் என்றே சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் ஏதாவது வீட்டு செலவு வந்து பொருளாதார சிக்கல்களை உங்களுக்கு உண்டாக்கலாம். மேலும் வியாபாரம் மந்தமான நிலையில நடந்து கொண்டிருந்தது கூட இனி மிகவும் சிறப்பானதாக மாறக்கூடிய காலகட்டம். கண்டிப்பாக நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்பவே நல்லது. பிள்ளைகள்கிட்ட ரொம்பவே பாசமாக நடந்து கொள்ளுங்க. எப்படிப்பட்ட கோபமான நிலை இருந்தாலும் அதனை கைவிடுவது தான் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.